اللهم اجعل صيامي صيام الصائمين وقيامي قيام القائمين ونبهني عن نومة الغافلين يا إله العالمين ويا خير الناصرين برحمتك يا أرحم الناصرين. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.
யா அல்லாஹ், அகிலத்தோரின் வணக்கத்திற்குரியவனே, என் நோன்புகளை உன் பேரருளால் மெய்யான நோன்பாளிகளின் நோன்புகளாக ஆக்கியருள்வாயாக. என் தொழுகைகளை மெய்யான தொழுகையாளிகளின் தொழுகைகளாக ஆக்கி அருள்வாயாக. உதவி செய்வோரில் சிறந்தவனே, கருணை மிக்க துணைவா, உன் நெறிமுறைகளைப் பற்றிய அலட்சிய மிக்கவர்களின் உறக்கத்தை விட்டும் என்னை விழிப்புணர்வூட்டி காத்தருள்வாயாக. ஆமீன்.